சரி, ஐயர் கொய்யர் எங்களுக்கெல்லாம் குருக்கள் கோபம் வரும். அன்னைக்கு சாமியார் அன்னைக்கு ஆறு நெருப்பாங்களா அவங்க சாமி தெரியுமா? ஆவேசம் வந்துடும். உங்களை அறியாம வரும், அறியாமலே ஆவேசம் வரும். யாராவது ரெண்டு சுமங்கலி அவர் மகன் இருக்காங்களா? மகன்
எல்லாருமே மருமகளா.
குத்துருவாள்ல, குத்து குத்து குத்து.
ஒரு மாமரம் வரலையே.
என்ன ஒரு சுமங்கலி கேமங்களை கோரி விநாயகனை துதித்து சங்கரனையும் கோமதியையும் இந்த குடத்துக்கு சேர்த்துருக்கோம்.
ஒரு மாமரம் வரல. ஆளே புட்டாச்சுல்ல, ஆளே புட்டாச்சு மாமா.
வர்ணித்து லட்சுமி கல்யாணம் வைபோகமே, கௌரி கல்யாணம் வைபோகமே, சீதா கல்யாணம் வைபோகமே, ராதா கல்யாணம் வைபோகமே வைபோகமே. இப்படி மாற்றிருக்கோம். கொத்தோடை வா கொத்து வரணும். கொத்தோட வாழை மரம் கொண்டு வந்து நிறுத்தி ஏற்றிருக்க. கோப்புடைய பந்தலின் மேல் மேல் தட்டிகள் கட்டி லட்சுமி கல்யாணம் வைபோகமே. அவர் பெரியவர் பேர் என்ன? அவர் பெரியவர் பேர் என்ன? சொல்லுங்க. நாராயணசாமி கல்யாணம் வைபோகமே வைபோக. அவருக்கு தான் சொல்லணும், அவர் தான் நாங்கள் இது பண்ணணும். வைபோகமே. என்னோட கொத்த பெல்லி கொடுக்க மாதிரி நீங்க தான்.
துட்டு வந்துட்டா.
ஐயர் கொய்யர் போ நல்ல ரகல சகண்டா விட வந்து పెట్టండా అందరికి బొట్టు పెట్టండా సంతోషం. మీరు ఎంత పుట్టింటి బిడ్డ అన్నదమ్ముడు కాబట్టి మాత్రం నెత్తిని పెట్టి విడమా కానికి తీసుకో. దిష్టి పోను బాబా, వాళ్ళైతే మంచిగా నడిచారు. దానిరా నేటితోడ మంచి కార్యం నడిచిన పుట్టింటి బిడ్డే ఆరతి ఎత్తేది. మగ బిడ్డల పట్ట కోడల వాళ్ళతో ఎత్తవద్దు, వదిన ఎత్తవద్దు, మగ బిడ్డలు బట్ట ఎత్తండి. కానికి కూడా తీసిండు మీకు ఉరిమ ఉంది, లేదా ఉరిమ ఉంది.
వచ్చి వచ్చి కాడికి వచ్చి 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 పెట్టిదల దాంట్లో నీళ్ళు పడే కండపా.
அடுத்து நல்ல காரியங்களை சிந்திங்கோ. முன்னாடி ஒரு நிலை வைக்கணும். சங்கு சக்கர திருநாமம் వేసి పాదం పెట్టి తెంగల నామం వేసి నేరుగా అమ్మ బయట చింది ఒక నిలువు కావాలి. சாமி கொஞ்சம் இந்த பக்கம் சரிவா இருக்கு, தெற்கு பக்கம் சரிவா ఉంది. కింద ఒక శంకు చక్ర నామం ఒట్టి దాన్ని నేరుగా పీఠాన్ని పెట్టి పైన ఒక చిన్న ఇదిగా కోయండి. ఆ పీఠాల ఓ యంత్రం తామర మారి ఒక చిన్న కళ్ళు ஒரு இஞ்சி கணத்துல தான். నేను இந்த பீட்டை தட்டாமல் இருக்கு. ஒரு இஞ்சி கணத்துல வச்சு அஷ்டபந்தன மருந்து தடவிடுவோம். நீட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு கலையாக இருக்கும்.
యంత్ర స్థాపనం పెట్టి దాని
యంత్రం పెట్టి పవర్ இது ஒரு சிన్న காடி வச்சு சின்ன రాయి
దాని చిన్న కాడి.
నా అది చేయాలి కదా.
ரெண்டா ఒక చిన్న రాయి ఒక ఇంటికి ఒక ఇంచి రాయిలా ఇంక మీద నేను సామిని లేక నాటి ఉంచి మట్టంగా ఉండవాలి.
అది వచ్చి కల్లా సారి చెప్తా వాళ్ళు కాడి తిత్తురు.
ఒక సరిగా ఉంది, మట్టంగా ఉండాలి.
రాయి ఎట్లా స్వామి?
లేదు ఇంక మీద నిమిత్తి నేరుగా చేతులు వచ్చి
రాయి కింద ఉండి తూపు నింపితే మట్టం అనేది పైగా మట్టంగా ఉంది అన్న.
కొంచెం సామి సరివి ఉండకూడదు, బాల్కి సరించకూడదు, నేరుగా ఉండ మట్టంగా ఉండవాలి.
లెవెల్
నేరుగా కొత్తు పెట్టి కూర ఉండకుండా ముందు తర్వాత సంఖ్య చక్కెర పుట్టిన అదే పాదం పెట్టిన నామం దాని పీఠాన్ని వచ్చిన తిమ్మమ్మ తల్లి కోయిన వడగల నామం కొట్టినారు స్వామి ఇద్దరు వాళ్ళకి అది స్వాధిష్టానం అధిష్టానం పెట్టి వచ్చినారు.
నేడు నువ్వు పెట్టుకోపో. నేను టచ్ పన్నాలా దాని
అది వడగల నామం, మీరు తెంగల నామం
మళ్ళీ తెంగలేదు.
ఏర్పడింది. இந்த ஐயா அம்மாவுக்கு முந்தைய வாசல் தானே போச்சிட வேண்டாம். இந்த அమ్మவாరి இருக்க இந்த மாதிரி நித்திய சோபானம் మన పేరంటాలు శుభ శోభనము పొందుకోండి పత్రికలు వేసినాం.
ఏమి నోట్లు 50 రూపాయలు.
அதுக்கு பின்னாடி எடுத்து கொடுத்ததுக்கு பின்னாடி இந்த காலை அனுப்பி முக்கிய வேண்டாம், அதை எடுத்து கொடுங்க. வச்சு இந்த ஒரு வெள்ளை பூ, இந்த இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வெள்ளை புஷ்பம்
చాలా చాలా పువ్వులు ఇలా చాలా పువ్వులు ఒట్టు 90 కూడా తీసుకోవాలి.
நெத்தியில கெந்த குங்குமதா நெத்தியில పెట్టి అమ్మ కొంగరు తీసుకోవాలి, ముందా నేను వాయించడం
తట్టు ఎత్తి పెట్టి
గెద్ద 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 పట్టు.
என்னல ఆగోటి నెత్తిన పెట్టి ఆమెకు చిన్న మిగతా పెద్ద పని తెలిస్తే జగడాన్ని వచ్చితే చిన్న బిడ్డ రెండు బిడ్డలు ఇచ్చాను. మిగతా ఎన్ని ఉంది? 9 6 ఉంది. చిన్న బిడ్డ కన్యా బిడ్డలుగా 6 బిడ్డలు చేర్చి పెట్టండి వాళ్ళకి చిత్తం తలా ஒன்று. இந்த மீதி இருக்க குட்டி கந்த இந்த வம்சம் தானே போய் நிலண்டா மீறினு మీరు పోయి నిండా మీరు చిన్న బిడ్డ தானே போய் நிலண்டா வேலைக்கு சித்தம் 6 బిడ్డలు చిత్తం.
రండి రండి బా.
இந்த பெரிய சுமங்கலி எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு காலை சந்தனங்கமாக வச்சு இந்த வளையல் மருதாணி கோணம் இதில் எக்கச்சக்கமான பொருள் இருக்குது. எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்துருங்க. இன்னைக்கு இந்த அது அந்த இந்த ரெண்டு குட்டி பாப்பா அனுப்புங்க. ஏன்ட்ட இந்த மஞ்சள் இந்த துணி வேற அம்மா கிச்சிட வலை ஏமி
పంటపా 6 వేలు పట్టపా.
మీరు இந்த 6 பேர் இருக்காங்களே, இந்த ரெண்டையும் சேர்த்து பாரு.
వేరు వేరు.
இவங்களை கூட நிப்பாட்டுங்க. இவங்க 2 பேரும் கொடுத்தாச்சு.
2 4 5.
ஆமாம் ஆமாம். இன்னும் என்ன இருக்காங்களா? ఉండేరా చిన్న బిడ్డలు ఉండేరా కన్యా బిడ్డలు?
ఆనపల్లి
அதுக்குள்ளே இருக்க அந்த மருதாணி கோணம் ரெண்டு சுமங்கலி போய் எடுங்கம்மா. காலில் சுந்தரங்கம் வச்சு நீங்கள் காலை விட வேணாம், உங்கள் காலை சுந்தரங்கமாக வச்சு கொடுப்பாங்க. அம்மா மீறி ஒரே ரெண்டு சுமங்கலி அந்த பிள்ளைகளுக்கு காலை சுந்தரங்கம் வைங்க.
పో పో పో.
வளையல் மருதாணி
உள்ள அதுக்குள்ளே இருக்க மருதாணி கோடு வளையல் சின்ன கண்ணாடி எல்லாமே இருக்கு அந்த கும்பத்துக்குள்ள.
மருதாணி.
ஊரை எடுத்துக்கோ. சந்தனங்கும்பம் வச்சுட்டு காலை வச்சுட்டு காலை வச்சுட்டு
పెట్టిడి పెట్టిడి.
பாடி வைங்கோ. எனக்கு பொன்னூஞ்சலில்லாடினல் பூஷணங்கள் பூரித்து ஈஸ்வரனாரிடத்தில் ஆசைகள் ரொம்ப வைத்து கண்ணூஞ்சல் ஆடி நின்றார்.
పొండ్రా పొండ్రా అరే పొండ పొండ పొండ
காஞ்சனமாலை மணமகிழ்ந்தார் கண்ணு. அதுக்குள்ள இருக்கிற பூரா எடுத்துருந்தோம் தெரிஞ்ச பிள்ளைகளுக்கு.
పొండ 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 చెప్ప పొండ.
அசைந்தா சங்கிலியாடா உசந்த எல்லா குழந்தையும்
பாண்டே ஒரு కొంచెం పోవాలా?
அதான் ఈ బిడ్డలకు ఇచ్చాడు ఇంకా
పెళ్ళి పెళ్లి చేసిన వాళ్ళు చేతి
అప్పుడు బండి
அவன் పెళ్లి.
ఇది వాళ్ళకి
అవునా?
ఏంటే ஒரு ஒரு கிளம்பிட்டுறா ஒரு பிள்ளையார் ஒரு పోతుంది చెప్పాలా ఏనా దానికి
இந்த சோப்பு கண்ணாடி மருதாணி கோணம் எல்லாம் கொடுத்துருங்க. బిడ్డలు బిడ్డలకు மட்டும்தாம்மா.
పెట్టేనా?
బిడ్డ அவங்ககிட்டே கொடுத்துருங்க. சுமங்கலி வச்சு கொடுத்துருங்க. எல்லா குழந்தைகளுக்கும் வச்சு கொடுத்து ஆளுக்கு ஒரு 10 10 ரூபாய் வேற கையில் கொடுத்துருங்க. வச்சு கொடுத்துருங்க வீட்டுக்கு சேர்த்து. அதில் இருக்க பொருள் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுத்துருங்க. சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு வர வர அம்மா கொண்டு வைக்கிங்க. பிள்ளையார் கூட எங்கள் அம்மா கோணம் வாங்கி வைக்கிறான் சொல்கிறாங்க.
தட்டு
பிள்ளையார வாங்கி வைப்பார் இல்லை, அவங்க அம்மா கோலம் போட்டால் கலர் பொடியெல்லாம் தும்பிக்கை வச்சு நிரப்புவார்.
ఆ తట్టులో పట్టు మనిషి నిశ్చయంగా
அவங்க அம்மா பாத்திரம் தேய்ச்சா தும்பிக்கை வச்சு வீட்டுக்குள்ளே பைக்கெட்லாம் வைப்பார்.
ఈ బట్ట
பிள்ளையார் ஸ்கூலில் லீவ் விட்டுருக்காங்க. ஆனால் ஒன் சைடு மட்டும் வெட்ட மாட்டார். அவர் தலையில் வெட்ட முடியாது. யானை தலையில் ஒன் சைடு வெட்ட முடியுமா?
గేతులు తట్టులో అన్ని
எனக்கு பிள்ளையார் அவங்க அம்மா பாத்திரம் தேய்ச்சா உள்ளே எடுத்து வைப்பார், எல்லாம் வேலை செய்வார். ஆனால் பையங்க மாதிரி ஒன் சைடு புள்ளிங்கோலாம் வெட்ட மாட்டார். தேவலோகத்தில் அப்படி வெட்டினா சண்டைக்கு வந்துடுவாங்க.
ராஜ்குமார் வந்து பிடிச்சிடுறா அந்த மாதிரி ராணி
ஒரு அழகான குழந்தை பிள்ளையார் தெரியுமா?
செகண்ட் ஜாம் எந்த போச்சு விட முடியாது ஏடா போத்துற வாடா அடி நாடு உட்காந்துருக்க நாட்டு. அப்போ நான் கேன்சல் பண்ணிடுறேன். ஏன் நாடு உங்களை வச்சு வந்துரு.
இனிமே தள்ளி
எல்லா குழந்தைக்கும் இந்த அம்மா முடிஞ்சவ கழட்டி விட்டுருங்க.
ஆள் தனியாக ஆர்டர் பண்ணிட்டா நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, நான் கேன்சல் பண்ணிடுறோம் நாடு தனிப்பாக ஆச்சு.
முடிஞ்சவ கழட்டி விட்டுருங்க. என்ன அதுக்குள்ள புது மாப்பிள்ளைக்கு வெக்கம் ஜாஸ்தி, கழட்டி விட்டுருங்க. புது மாப்பிள்ளைக்கு ரொம்ப வெக்கமா இருக்கா, கழட்டி விட்டுருங்க. இன்னைக்கு அவர் மருமகனை பூரா புது மாப்பிள்ளைன்னு கூப்பிடுங்க, அவரை விட்டுறாதீங்க. அதுக்குள்ள அவருக்கு என்ன வெக்கம் ஜாஸ்தியா இருக்கா? இன்னும் ஒரு காலம் பூஜை இருக்கு.
ஆ சரி
அப்போ சாமியா அந்த குழந்தைங்க இருந்தால் சின்ன பொடி பை நேரம் காத்திருந்து சாமியை ரெண்டு ஆட்டை ஆட்டி கொண்டு போய் அங்கே கொண்டு வச்சிடணும். என்ன இந்த உங்க மாதிரி குழந்தைங்க படம் தானே போட்டிருக்கு கோயில ஒரு சித்தி சித்தி எல்லா பிள்ளையும் கைதட்டி கொண்டு போய் உள்ளே வச்சிருங்க.
ஆ ப 12
காலையில் அபிஷேகம் பண்ணிடுவோம்.
எப்போ ரெண்டாவது காலத்துல
ரெண்டாவது காலத்துக்கு ஒரு அழகான தீர்த்த வாசனை கொடுப்போம்.
12 12 12 மணிக்காவா?
வீட்டை கொண்டு போய் தொளிங்க, குடிங்க.
சாமி, சாமி தீர்த்தம் இருக்கு.
12 மணிக்காவா?
ஒரு நிமிஷம் உட்காந்து பிராணாயாமம் பண்ணுங்க. குழந்தை ஒரு நிமிஷம் உட்காருங்க, பிராணாயாமம். கொஞ்சம் குழந்தைகளை தெளிக்கணும். நீங்கள் தான் கேட்கணும். நாய் ஊழ விடணும், பறவை களையணும்.
ஒரு சில்லு வண்டு மாதிரி கத்துது. இருங்க இருங்க. ஓம் ஸ்ரீ தேவியே நம. அஸ்யா மூர்த்திகே பிராணோ திஷ்டந்த அஸ்யா மூர்த்திகே ஜீவோ திஷ்டந்த அஸ்யா மூர்த்திகே பிராணோ மம் பிராணோ ஜீவோ மம ஜீவ. அம்மா தள்ளி இது வந்து இறங்கணும் நீங்கள். ஓம் ஸ்ரீ தேவியே நம.
விசில் குதிரைங்கடா
ஓம் ஸ்ரீ தேவி நம. ஆவாகிதோ பவ அஸ்தாகிதோ பவ அமுகிதோ பவ சத்திதோ பவ சப்ரசன்னோ பவ
தூண்டுறா புடுங்குறான்றா.
உட்காருங்கண்ணா.
வடையரா.
அஸ்யா மூர்த்தி பிராணோ திஷ்டந்த அஸ்யா மூர்த்திகே ஜீவோ திஷ்டந்த. கிளம்புங்க கிளம்புங்க.
ஏய், அங்க போகக்கூடாது தம்பி, இங்க வா.
ஓம் ஸ்ரீ தேவியே நம. அஸ்யா மூர்த்திகே பிராணோ திஷ்டந்த அஸ்யா மூர்த்தி. ஒரு நாய் வேற கத்திச்சியா. ஓம் ஸ்ரீ தேவியே நம. ஸ்தாபயாமி பூஜையா. கையை கழட்டுங்க, கையை கழட்டுங்க. இந்த குழந்தைக்கு முன்னாடி நின்று கையை நீட்டு கும்பிடணும், கையெடுத்து கும்பிடணும். இது எந்த குழந்தை, எத்தனை குழந்தைங்க வேணாலும் கையை எடுத்து கும்பிடுங்க. பயபக்தி. அம்மா தாயே, வேகமாக வந்து கோயில் கட்டணும். அழகாக எங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியணும். நாங்கள் படிக்கணும், முன்னேறணும், எங்கள் வம்சம்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் வீடு வாசலை கட்டி சம்பாதிக்கணும். அப்போ தான் உனக்கு பணத்தை அட்லி கொட்டுவாங்கன்னு உள்ளே இருக்கிற அம்மா வேணுங்க. உங்கள் மாதிரி குழந்தை தெய்வம் தான் மேலே நிற்கிது. வேணுங்க. இப்படி சாமி ஆடணும், ஆட்டம் வந்துடும். லேசாக ஒரு சுத்து என்ன குழவை வந்துடும். குழவை போட்டால் சாமி வந்துடும், வரணும். வேற எவனுக்குமா வருது? ஓ வம்சத்தில் சேர்ந்த பிள்ளைக்கு தான் வருது. முந்தி ஒரு குழந்தை சாமியெல்லாம் வரட்டும், வரட்டும், ஆனந்தமாக வரட்டும். ஓ வம்சத்தில் சேர்ந்த பிள்ளைக்கு தான் வரும். வேற யாரும் உள்ளே இந்த தோட்டத்துக்குள்ள நுழைய முடியாது. வேற ஜனங்க இந்த வம்சம் ஆனந்தம் வரட்டும், ஆனந்தமா வரணும். கேளுங்க, யாராவது காதுல கேளுங்க.
மெல்ல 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 மெல்ல.
தட்டி விட்டுருச்சே. கேளுங்க.
என்னன்னு சொல்லுப்பா.
சுத்தி சுத்தி வாங்க. எல்லாருமே பின்னாடி கொடை ஓட்டுவாங்க. பிடிச்சிக்க பிடிச்சிக்க, ஓ சாமி தான் பிடிச்சிக்க, ஓ சாமி தான் பிடிச்சிக்கங்க. கிட்டி கிட்டி ஒரு சுத்தி சுத்தி சுத்தி.
இப்படி வரணுமா? சரி சரி, நட நட.
கண்ணுல தண்ணி வரணும். குட்டி குழந்தைங்க கண்ணுல தண்ணி வந்துடணும். கண்ணுல தண்ணி வரணும், அழுக வரணும், வந்துடணும். அதான் ஆவேசம். முத முத சாமானுக்கு பிள்ளை இருக்காரு வராது. முத ஆவேசம். கொண்டு உள்ள வைங்க, சந்தோஷமா வைங்க. ஆட்டம் போட்டு தோற கொண்டு வாங்க. அந்த சந்தோஷமா போய் உங்க மாதிரி குழந்தை தெய்வம் தான் உள்ள போகுது.
இங்க இங்க இங்க.
போங்க போங்க, உள்ள உள்ள உங்க உள்ள உங்க கொலை எல்லாம் கை தட்டுங்க.
பார்த்து மெதுவா போங்க, மெதுவா போங்க.
நேர நேர நிமித்தி வச்சிருங்க. நேர நேர நிமித்தி வைங்க. குழந்தை கட்டி போடாதீங்க, அம்மாவை கட்டி போடாதீங்க. கட்டாதீங்க. போட்டு நீங்க சின்ன பிள்ளையா முதிரை கட்டி தீபம் வந்துட்டு ஆனந்தமா வரட்டும். இந்த சாமி வரட்டும். 3:45 நாளைக்கு இதே மாதிரி இன்னும் 10 நேரம் இருக்கணும். தீபம் தீபம் விளக்கு கொண்டு வச்சு வைங்க. ரெண்டு எலுமிச்சை மரம். இந்த தீபத்தை கொண்டு வச்சு
எலுமிச்சம்பழம்.
இது కావాలనా?
நிம்ம உண்டு ஜெண்டர் இங்க எலுமிச்சை மரம்.
இன்னொரு பழம்.
నిమ్మోడు కావాలా?
சாமி
ఏ నిమ్మోడు కావాలనా? అమ్మా సార్, నిమ్మోడు కావాలా?
உட்கார வச்சு சொல்லிட்டேன்.
பெட்டி பெட்டி நகர்த்திடணும். பெட்டி தூக்கிட்டு வந்துடணும். பெட்டி பெட்டி தூக்கிடுங்க சாமி.
இப்போ நாட்டிக்கலாமா?
பூஜை பூஜாரி தூக்கி நீ சாமி தூக்க வேண்டியதானே.
அதான் எடுத்தாச்சு.
பூஜாரி பூஜாரி பெட்டி பெட்டி வச்சு பெட்டி பெட்டி வாங்க வாங்க. முருங்கால் போட்டு ஒரு குழந்தை தூக்கி ஒரு சுத்தி சுத்தி கொண்டு வச்சிடணும். அம்மா தாயே
பனியன்
பூஜாரி பிடிங்கய்யா. இவரே
இந்த வார்த்தை வார்த்தை.
நீங்க உங்க பெட்டி தான், உங்க சாமி தான்.
ஆமாம், தூங்குறாங்க. வீட்டுக்கு போனால் சேலையை போட முடியும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவளை சொன்ன தூங்கிடும்.
முழங்கால் போட்டு உட்காரணும்.
நேற்று நல்லா கை.
எல்லாம் கொலை ஓடுங்க, கொலை ஓடுங்க.
கீழே கீழே வைக்காத, கீழே வைக்காத,
திரும்பி கிழக்கு உட்காந்து பாருங்க.
கீழே கீழே வைக்காத.
தலை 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 தூக்கி வைங்க.
நீ விடுங்க, நீ விடுங்க.
இந்த பிள்ளை நீ வெளியே வந்துடலாம்.
நீங்க வெளியே வந்துருங்க.
தம்பி, அப்பதான்
பட்டு பட்டு ஆயிரத்துல பட்டு தூரம் பொண்டப்பா தூரம்
சேர் தள்ளி விட்டுருங்க.
படு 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 நான் பண்ணேன்.
கூட ஓடி ஓடி
சாமி போதுமா?
ஆ sir sir sir. பட்டு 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 பட்டு.
கிழக்க பார்த்து திருப்பிங்க. படத்தை சாமி படம் மேலத்துக்கு வச்சிருக்கேன், படத்தை தூக்கி வச்சிருங்க. தேவஸ்தானம் முடிக்கப்பட்டு குத்து விளக்கு முடிச்சு வச்சிருங்க.
முடிச்சாச்சு, முடிச்சுட்டாயா?
இந்த பூ போட்டு பக்தியை சோழ காட்டி பூஜை
மல்லிகைப்பூ உண்டா?
சாமி
மல்லிகைப்பூ
காலையில எல்லாம் பூஜாரி கோடல் வாங்க
சசி கூட
అన్ని వేగంగా పని నడిచిన మంచి
மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ. எல்லாரும் வாங்கிட்டு போயிருந்தேன்.
சாமானியப்பட்ட காரியம் கிடையாது. இந்த படம் இருந்தால் அவனுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எவரையும் கொண்டு போய் கலர் கிட்ட விட்டுட்டு ஓஹோன்னு ஒரு குலதெய்வம் மாட்டாங்க. ஆனால் போட்டி வந்துடும் எல்லாருக்கும். அதனால கோளாறு கொஞ்சம் தான் நல்லா வச்சு ராமேஸ்வரம் கும்பிட்டுட்டு ஒரு துணியை சுற்றி ராமேஸ்வரத்தில் கண்ணை கட்டி உள்ளே இறக்கிட்டு வந்துட்டு ஒருத்தர்கிட்ட இருந்தால் யோகம் தான் வரும். இது இருக்குது சாமானியம் இல்லை. அவ்வளோ லட்சணமாக வரைஞ்சிருக்காங்க சும்மா இல்லை. அதே மாதிரி முந்தைய இந்த குட்டி செலுத்தாரு, இந்த செண்டு ஒரு கையில் மாற்றி இருக்கு, இதே மாதிரி கட்டிடவும் இருக்காரு.
நான் கட்டுறப்ப கரெக்டாக வரும்.
கட்டிடுவாங்க.